அனைவருக்கும் வணக்கம். எஸ்எஸ்சி ஜிடிக்கான நோட்டிஃபிகேஷன் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த பேட்ச்ல எஸ்எஸ்சி ஜிடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படியெல்லாம் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம்னு தெரியுமா? தெரியாது அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடிக்காக கிளாஸ் ப்ளஸ் ஃபிசிக்கல் ட்ரைனிங் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வெளி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து தங்கி படிக்கிறதுக்காக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இங்கேயே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி கிளாஸ் கொண்டு போவோம் அப்படின்னா அவங்களுக்கான ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே ப்ரொவைட் பண்ணிடும். அந்த கிளாஸ் ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீக் கிளாஸஸ் எல்லாமே இருக்கும். அவங்களுக்கான கிளாஸ் டைமிங் வந்து மார்னிங் டென் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். அந்த ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுக்கு கிளாஸஸ் போகும். அதே மாதிரி அவங்களுக்கான டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ரெண்டு டைம் அவங்களுக்கான டெஸ்ட் நடக்கும். அந்த ரெண்டு டெஸ்ட்டுக்கான ஷெடியூலும் முன்னாடியே கொடுத்துரும். அந்த வாரத்தில் நடந்த கிளாஸ்க்கான டெஸ்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீக்லி டெஸ்ட்ல எழுதுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலபஸ்லாம் ஓரளவுக்கு கவர் ஆன பிறகு அவங்களுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டும் ஃபுல் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி எஸ்எஸ்சி ஜிடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன் டே டெய்லி ஆக்டிவிட்டி நம்ம அகாடமியில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா morning five o'clock compulsory எந்திரிச்சிடணும். மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிச்சிட்ட பிறகு ரோல் கால் இருக்கும். அந்த ரோல் கால் அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணி முடிச்ச பிறகு ஃபைவ் தேர்ட்டிக்கு கிரவுண்ட் ஸ்டார்ட் ஆகும். அந்த ஃபைவ் தேர்ட்டிக்கு கிரவுண்ட் ஸ்டார்ட் ஆகிறது எயிட் ஓ கிளாக் வரைக்கும் போகும். அந்த எயிட் ஓ கிளாக் கிரவுண்டு முடிச்ச பிறகு மார்னிங் அவங்களுக்கான டிஃபன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. டிஃபன் சாப்பிட்ட பிறகு அவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு போயிடணும். பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் கிளாஸ் இருக்கும். அதை முடிச்சுட்டு ஒன் டு டூ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான லஞ்ச் பிரேக். அதை முடிச்ச பிறகு டூ டு ஃபைவ் மறுபடியும் கிளாஸ் இருக்கும். ஒரு நாளைக்கு ஃபுல் டே கிளாஸ் இருக்கும். காலைல பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கும். ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி, ஓகேங்களா? ஸோ அந்த டூ டு ஃபைவ் கிளாஸ் முடிச்சிட்ட பிறகு ஃபைவ் டு சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிரேக் கொடுப்பாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஷெடியூல் பண்ணியிருப்போம். அந்த சிக்ஸ் டு எயிட் ஸ்டடி முடிச்சிட்ட பிறகு நைட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே அவங்களுக்கான டின்னர் ப்ரொவைட் பண்ணிடும். ஸோ எயிட் தேர்ட்டிக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இண்டிவிஜுவல் ஸ்டடி வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஸ்டடி பண்ணுவாங்க. ஒரு பத்து மணி வரைக்கும் அவங்களோட இண்டிவிஜுவல் நைட் ஸ்டடி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு சண்டே அவங்க டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடிக்கு ட்ரைனிங்கும் ப்ரொவைட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்கேஜாக இருந்து படிக்கிறதுனால அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்லையும் சரி ஃபிசிக்கல்லையும் சரி நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் ஃபேக்கல்ட்டிஸ் அவைலபிலிட்டியாக இருப்பாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த நேரத்தில் எந்த டவுட்டாக இருந்தாலுமே உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஸோ ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுனால அவங்களோட மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயுமே டிஸ்ட்ராக்ட் ஆகாது. ஸோ முழு நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ் மேலே மட்டும்தான் ஃபோக்கஸ் இருக்கும். ஸோ இந்த ஆறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸை இதே மேனரில் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிளியர் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரைனிங் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம வேலூர், திருச்சி அண்ட் விருதுநகர் கேம்பஸ் மூணு இடத்துலையுமே செப்டம்பர் ரெண்டாம் தேதி செகண்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் இப்போ போயிட்டுருக்கு. இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற Vellore campus six three six nine five three six five zero three, Trichy campus eight triple one zero seven zero seven zero six, Virudhunagar campus nine three six three zero two zero two four six. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கான ஃபுல் சப்போர்ட் எங்களோட சைட்லேருந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி நீங்களும் உங்களோட சைட்லேருந்து உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை ப்ரொவைட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். Thank you.